பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களின் தேவையற்ற பயத்தை போக்கிடும் வகையில் பிரதமர் மோடி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக பரீக்ஷா பே சர்ச்சா நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி மாணவர்களுடன் கலந்துரையாடிய நிகழ்வு சேலம் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளில் நேரலையில் ஒளிபரப்பானது. தேர்வினை எப்படி அணுக வேண்டும், நேர மேலாண்மை கடைபிடிப்பது குறித்து பிரதமர் மோடி நடத்திய நிகழ்ச்சி தங்களது பதட்டத்தை தணித்துள்ளதாக மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
என் பேர் ஆர் ஸ்ரீநிதி. நாங்கள் இப்போ வரப்போகிற டென்த்து போர்டு எக்ஸாம் எழுத போகிறோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ரொம்ப படிச்சிருக்கோம், ஆனாலும் ரொம்ப பயந்துட்டு பயந்துட்டே இருந்தோம். இப்போ வந்து அவரோட ஸ்பீச் கேட்டக்கப்புறம் நாங்கள் ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறோம். ரொம்ப நேரம் படிச்சுட்டே இருந்தால் கூட எப்படி பிரேக் எடுத்து படிக்கலாம், நிறைய அவர் எங்களுக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்தாரு. இதே மாதிரி அவர் இன்னொன்று என்ன சொன்னார்னா, நீங்கள் படிக்கலை, நல்லா மார்க் வாங்கலைன்னா வந்து நீங்கள் படி நல்லா படிக்காதவங்க அப்படி கிடையாது, ஃபைண்ட் your own யூனிக்னஸ்ன்னு அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தார். அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன தெரியுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபீல்டில் வந்து நம்ம நல்லா படித்து கற்றுக்கிட்டு அப்புறம் நம்ம வந்து லைஃப்பில் சக்ஸஸ் ஆகலான்னு சொன்னார்.
நான் சமீக்ஷா, நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இந்த வாரம் வந்து சாட்டர்டே வந்து எங்களுக்கு போர்டு எக்ஸாம் வருது. ஸோ அதுக்காக வந்து ப்ரைம் மினிஸ்டர் சார் வந்து எங்களுக்கு நிறையா டிப்ஸ் கொடுத்தாங்க. இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது கேட்க போது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருந்துச்சு. நாங்கள் இவ்வளோ நாள் ஸ்ட்ரெஸ்ஸாக டிப்ரெஸ்டாக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து அவரோட இந்த ஸ்பீச் கேட்க போது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக எப்படி டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் படிக்கிறதுன்னு நாங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டோம். Thanks Prime Minister sir to give this speech.
என் பேர் சௌமித்ரா. நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இந்த வாரம் நாங்கள் போர்டு எக்ஸாம் எழுத போகிறோம். லாஸ்ட் சாட்டர்டே வரைக்கும் எனக்கு ரொம்ப ஃபியராக இருந்துச்சு. இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் சாரோட ஸ்பீச் பார்த்தோன்னே அவர் நிறையா டிப்ஸ் கொடுத்தாரு. எங்களுக்கு எப்படி அந்த ஃபியர்லேருந்து வெளியே வரணும், கான்சென்ட்ரேட்டடாக படிக்கணுன்றதுக்கெலாம் நிறைய டிப்ஸ் கொடுத்தாரு. அது ரொம்ப எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you to Prime Minister sir.
Divya Prasanna, நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இன்றைக்கி வந்து நாங்கள் பிஎம் சார் மீட்டிங் அட்டன் பண்ணோம். பிஎம் சார் வந்து நிறைய டிப்ஸ் கொடுத்தாரு. Time management, junk food avoid பண்ண சொல்லி அவர் சொன்னது எல்லாமே நல்லா இருந்துச்சு.
என் name Thugilan. Pri prime minister sir எங்களுக்கு ஸ்பீச் கொடுத்தாரு. அதுவும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவர் கொடுத்த டிப்ஸ்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
நான் ரதிவின், ஸ்டென் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போ வந்து பிஎம் சார் கொடுத்த அட்வைஸில் எங்களுக்கு அந்த பயம் இல்லை. நோட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண சொன்னாங்க. ஆக்சுவலி அவர் மொத்தம் பதினேழு சாப்டர் நடத்தினார். அதெல்லாம் எங்களுக்கு ரொம்பவே புரிஞ்சது, ஒரு மோட்டிவேஷனாகவும் இருந்துச்சு.
என் பேர் கரண், நான் பத்தாவது படிக்கிறேன். இன்றைக்கி வந்து பிஎம் சார் வந்து ரொம்ப நல்ல ஸ்பீச்லாம் கொடுத்தாங்க லைவில். அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
என் பேர் சுரேந்திரா, நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் ஃபியர்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறோம். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருந்தது. அவர் டைம் மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்தார். அதுக்கப்புறம் ஜங்க் ஃபுட்லாம் எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணார். இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை ஃபாலோ பண்ணி நாங்கள் போர்டு எக்ஸாமில் சக்ஸஸ் ஆனோம்.
தேர்வு நேரத்தில் தேவையற்ற பயத்தால் உடல் நலனை பராமரிக்காமல் விட்டுவிடக்கூடாது. தேர்வு எழுதும்போது வினாத்தாளை பதட்டத்துடன் அணுகாமல் பயமின்றி எதிர்கொள்ள வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு அறிவுரைகளை பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் சார்பில் பிரதமர் கூறியது அனைத்து தரப்பினரிடமும் வரவேற்பை பெற்றுள்ளது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.